குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி வரை அவர் நிற்கிறார் இந்த சுக்கிர பகவான். குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவரு அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இப்படிதான் போவார் ஒரு ஒரு ராசியில. டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இதை வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடக ராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தாங்க இந்த கடக ராசி. கடக ராசியில பிறந்துட்டா தாய் மாறி குணங்கள் உள்ள ராசி கடக லக்னம் கடக ராசி. இவங்க வாழ்க்கையில பெருசா எதுக்குமே பெருசா ஆசைப்பட மாட்டாங்க. கடக லக்னம் கடக ராசி. இவங்க குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கடகராசி கடக லக்னக்காரங்க தான். அன்பை அப்படியே பாசத்தை பொழியக்கூடிய நபர்களுங்க கடகராசி கடக லக்னம். அன்பை நிறைய வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க கடக லக்னம் கடகராசிக்காரங்க.
பாசத்துக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய ராசி இந்த கடக லக்னம் கடக ராசி. இவங்களை நீங்க என்ன வேணா பேசுங்களேன், அதை பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடக லக்னம் கடக ராசிக்காரங்க. நீங்க சொன்னாலும் கேட்பாரு, இவர் சொன்னாங்க கேட்பாரு, யாரு சொன்னாலும் கேட்டுக்குவாரு. ஆனா இறுதி முடிவு யாரு எடுப்பாரு? இவர் தாங்க எடுப்பாரு. ஒரு பதஷ்ட குணம், அப்படியே பட்டாசு மாதிரி வேலை பயங்கரமா இருக்கும். இப்போ ஓடக்கூடிய கடல் நீரை பிடிக்க முடியுமா உங்களால? அது மாதிரிதான் அவருடைய குணம். நீங்க ஒரு சுமையை மேல தூக்கி வச்சிருக்கீங்கன்னா அந்த சுமையை தூக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். இதுதான் கடக லக்ன கடக ராசிக்காரன். சும தாங்கி குடும்பத்துக்காக எல்லா துன்பத்தையும் தாங்கக்கூடிய சக்தி கடக லக்னம் கடக ராசிக்காரன் அதிகமாக இருக்கும். தன்மானத்தை நிறைய பார்ப்பார். இவருக்கு என்ன ஒரு மதிப்பு மரியாதை, நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அன்புகள் அதிகமா இருக்கும். குடும்பத்தோட சிந்தனை ரொம்ப பாசத்தை காட்டக்கூடிய நபராக இருப்பார். அன்பை காட்டுனா இவரை நீங்க காரியம் சாதிச்சுக்கலாம். அன்பை காட்டல காரியத்தை சாதிக்க முடியாது. அன்புக்கு அடிபணிச்சு போகக்கூடிய நபர்கள் கடக லக்னம் கடக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கடகராசி கடக லக்னக்காரர்கள் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆங்கில புத்தாண்டு கொடுத்தோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அடுத்து மார்கழி மாத பலன் கொடுத்திருந்தோம், நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்ப இந்த சுக்கிர பகவான், ஏன்னா எல்லா நவகிரகத்திலையும் சுக்கிரனுக்கு ஒரு சூப்பரான யோகம் இருக்குங்க. டக்குன்னு இந்த சுக்கிர தசை இருக்க மட்டும் பாருங்க, ஒரு சில பேருக்கு டக்கு டக்கு டக்குன்னு யோகத்தை கொடுத்துக்கிட்டே போகும். எனக்கு சுக்கிர தசை வராதா, எனக்கு சுக்கிரன் வரா மாட்டாரா அப்படின்னு எல்லாரும் ஏங்கக்கூடிய திசை எதுனா அந்த சுக்கிர தசை தான். அப்ப மனிதனுக்கு சுக்கிர பகவான்ங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். ஆசை தானே ஒரு மனிதனுக்கு என்ன ஆசை தானே அதிகமா வேணும். இந்த ஆசை தானே ஜெயிக்க முடியும். யாருமே ஆசை இல்லாத மனிதன் இந்த கலியுகத்துல இருக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்குங்க. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படி எண்ணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிர பகவான் தான். உல்லாசமா வாழணும் யாருங்க வேணும்? சுக்கிரன் நல்லா இருந்தாங்க நீ உல்லாசமா இருக்க முடியும், எல்லாம் துன்பமா இருக்கணும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசி கடக லக்னத்துக்கு சூப்பரான நேரம், டைமிங் பக்கவா இருக்கு. அதுக்கு முன்னாடி கிரகங்கள் இப்ப எங்க எங்க இருக்கிறான்னு பார்ப்போம். அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறாங்க. பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. ஆறாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் எல்லாமே சேர்ந்து இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் எட்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார். உங்களுக்கு அஷ்டம சனி சொல்லுவாங்க, கும்பராசியில சஞ்சாரம் செய்வார். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். பத்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கு. சுக்கிர பெயர்ச்சியில மட்டும் எந்த கிரகமுமே மாறல. சுக்கிரன் வந்து உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினா நாலாம் வீட்டு அதிபதி. இருக்கிறதுலே ரொம்ப நல்ல கிரகம் எதுனா உங்களுக்கு சுக்கிர பகவான் தாங்க. நாலுக்கும் பிளஸ் பதினொன்னு கூடையவர்.
நாலாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானா வர்றார். நாலுங்கிறது என்ன? குடும்பம், ஈடு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அடுத்து பதினொன்னு உங்க ஆசைகள், மேல் படிப்பு, பட்ட படிப்பு, அதிக அதுக்கு மேல படிக்கிறது எல்லாத்துக்கும் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். இவர் தான் காரகரா வர்றார். இவர் எந்த இடத்துல இருக்காரு? கெட்ட இடத்துல இல்ல, அஞ்சாம் பாவத்துல நல்லா ஸ்ட்ராங்கா உங்க மனசுக்குள்ள சுக்கிரன் ஏறுறாருங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு இந்த நேரத்துக்குள்ள பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்குள்ள பாருங்க, நிறைய ஒரு வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். அஞ்சுல சுக்கிரன் கஷ்டப்படாம நல்ல விஷயம் வருதுன்னு அர்த்தங்க. உழைப்பில்லாத வருமானம், அதுக்கு பேரே சொல்லுவாங்க அஞ்சாம் பாவகம். உனக்கு என்னப்பா உன் தாத்தா நல்லா சம்பாரிச்சு வச்சான்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கு யாரு? அஞ்சாம் பாவகம் தான். பூர்வ புண்ணியத்துல போய் உட்காந்துட்டாரு இந்த சுக்கிரன். அப்ப இங்க கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமா? நல்லது மட்டும்தான் இங்க சொல்லணும். இந்த சுக்கிர பயிற்சி கடகராசிக்கு சூப்பரான பயிற்சி. அப்படி சொல்லி வச்சு அடிக்கலாம். நான் தாண்டா ராஜா, எது வந்தாலும் எனக்கு இனிமே எந்த ஒரு துன்பம், அஷ்டம சனியே வரட்டும், என்னை ஆட்டட்டுமே, நான் ஒரு வழி பாக்குறேங்க, ஒரு தைரியமா நிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. யாருமே பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல பிறந்துட்டீங்கன்னா இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே பாருங்க ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருவார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் இங்க பலன்கள் இருக்கும். நம்ம பிறக்கும் போது நம்முடைய உடம்புல ஒன்பது நவக்கிரக கோள்கள் இயங்குது. எந்த கோள்கள் பலவீனமோ அந்த பலவீனத்தை அவர் சந்திக்கணும். அதான் அவருடைய கர்ம வினை. எப்ப சந்திப்பாரு? எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை நடக்காது. அந்த நேர தசாபுத்தி வரும்போது அந்த பிரச்சனை நடக்கும். அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் சொல்லுவேன், ஒரு பிறப்பு ஜாதகம் ஃபர்ஸ்ட் பாருங்க, இது ஒரு பொதுவான பலன் பாருங்க, உங்க விதியை பார்த்துங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. இதை பார்த்து தான் பயணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பாருங்க, சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்தா அந்த அஷ்டம சனியில எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜ யோகத்தையும் கொடுத்திருப்பாரு கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு. சரிங்களா? ஏன் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்திருப்பாரு. இதே சரியா இல்லைங்க, எதுவுமே சரியா இல்லை, சனி பகவான் சரியா குரு எல்லாமே சரியா என்ன பண்ணுவாரு? குடும்பத்துல கடன் பிரச்சனை வந்திருக்கும், அளவில்லாத கடன் இருக்கும், அளவில்லாத பிரச்சனையை பார்ப்பீங்க, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் பார்ப்பீங்க, திருமணத்துல பிரச்சனை பார்ப்பீங்க, பெண்ணால பிரச்சனை இருக்குங்க, ஆணால பிரச்சனை இருக்குங்க. நிறைய பேருக்கு எதிர்பாராத ஒரு திடீர் கண்டத்தை சந்திப்பாங்க. இதெல்லாம் சனி பகவான் செய்வார். நான் எல்லா வீடியோவும் சொல்றதுதான். ஏன்னா இந்த கிரக அமைப்பை பார்த்துக்குங்க, உங்களுக்கு யோகமா இருக்கா பலவீனமா இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுக்கணும். டக்குன்னு அதை அப்படியே பொது பலன் எடுத்து நீங்க உங்க நம்ம எடுத்துக்க கூடாது. என்னங்க எல்லாமே இப்படிதான் சொல்றீங்க, இதுவரை நடந்த பாடம் இல்லை. அப்ப உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பாருங்க. நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்? உங்க சுய ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அப்ப இந்த சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு நல்லா தானே இருக்கு, எந்த கிரகமும் பலவீனத்தை காட்டலையே உங்களுக்கு.
இதுல இதை விட இன்னொரு என்னன்னா ஒரு மறைமுக ராஜயோகம் உங்களுக்கு காட்டுது. நல்லா பாருங்க, ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான், செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம் பாருங்க. இங்க சூப்பரான யோகம் உங்களுக்கு. இப்ப மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை இங்க நான் கெட்ட பலன் சொல்றதுக்கு அதிகமாக வாய்ப்பே இல்லை. நிறைய நல்ல பலனை மட்டும் தான் நான் கடகராசிக்கு சொல்ல போறேன். இந்த நேரம் இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரான நேரம். ஐந்தாம் இடத்துல இருந்து அவர் பதினோராம் இடத்த அவர் சொந்த வீட்டே பாக்குறாருங்க. அவர் சொந்த வீட்டே அவர் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அங்க கெடுப்பாரா? நல்லதுதான் பண்ணுவாரு. உங்களுக்கு எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனை இப்ப பேஸ் பண்ண போறீங்க பாருங்க. பேஸ் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். என்ன நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வம்பு வழக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் இப்ப சரி பண்ணிடுவார். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். எடுத்த உடனே நான் என்ன சொல்லுவேன்னா, எங்காச்சும் பெருங்கொண்ட பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் கிடைக்கும். பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்க பிசினஸ், வட்டி பிசினஸ், வட்டி தொழில் பிசினஸ் கண்டிப்பா இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஒண்ணு இடம் சம்பந்தமா லாபம் கிடைக்கும், நல்லா பாத்துக்கோங்க. இடம் சம்பந்தமா அந்த காலகட்டத்துல லாபம் இருக்கும். இல்ல வருமானம் சம்பந்தமாக எங்கேயாச்சும் பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பெருங்கொண்ட தொகை உங்களுக்கு கையில கிடைக்கும். அப்ப இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் இங்க சக்சஸ் ஆயிரும் உங்களுக்கு. அப்ப வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறவங்க எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியை யூஸ் பண்ணிக்கோங்க. இது சம்பந்தமா நீங்க ஸ்டெப் எடுத்து வைங்க, கண்டிப்பா முடிஞ்சிடும். கண்டிப்பா உங்களுக்கு முடிஞ்சிரும். ஜனவரி மாசம் கரெக்டா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அது சக்சஸ் ஆயிரும். ஏன்னா அந்த பதினெட்டு மட்டும் சுக்கிர பயிற்சி இருக்குது, அதனால சொல்றேன். இப்ப நீங்க மூவ் பண்ணா அது கரெக்டா உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருவாரு. அப்ப வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குறவங்க, இடம் வாங்குறவங்க, இந்த யோகனா கண்டிப்பா பயன்படுத்திங்க இந்த சுக்கிர பயிற்சியில. இப்ப மூவ் பண்ணா கண்டிப்பா கிடைச்சிரும் இந்த காலகட்டத்துக்குள்ள. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருக்கட்டும், அது திருமணமா இருக்கட்டும், இல்லை இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எந்த ஒரு கேஸா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் ரிசல்ட் இப்போ உண்டுங்க. காசு பணம் மட்டும் கொடுக்கறத கொஞ்சம் கவனமா கொடுங்க. இது மட்டும் தான் உங்களுக்கு கவனம் வேணும். கொடுக்கல் வாங்க, நீங்க கொடுக்கறத கொஞ்சம் கவனமா கொடுத்துக்கணும். எதனால ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. உங்க பேச்சு ஒரு சில பேருக்கு வர ஒரு சில தடை கொடுக்கணும். அப்ப வருமானத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அந்த அதிபதி கடன்ல போய் நிக்குது, அப்ப சரியாக இல்லைன்னு காட்டுது. அப்ப வருமானம் இன்கம் எல்லாமே கடன்ல போய் என்ன இருக்கும், இதுல கொஞ்சம் கவனமா இருக்கும். நீங்க காசு கொடுத்தா உங்களுக்கு வராது, அது கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி வருமானம் வந்துகிட்டே இருக்கும். நீங்க கொடுத்தா அதை வாங்க முடியாது. வருமான இன்கம் இந்த மாசத்துல குறை இருக்காது. ஏன்? ஏன்னா உங்களுக்கு பதினோராம் மாதம் சுக்கிரனை பாக்குறாரு, அவர் எங்க இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்ப மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார் வருமான இன்கம் ரீதியாக. எல்லாம் சொல்லுவாங்க அஷ்டம சனி அப்படியே என்னை போட்டு ஆட்டுது அப்படின்னாங்க. இனிமே அஷ்டம சனி பாதிப்பே கிடையாது என்னை பொறுத்தவரை. இனிமே பாதிப்பே இல்லாம நல்லா நிம்மதியா நீங்க வாழ போறீங்க பாருங்க. அஷ்டம சனியில தான் நிறைய பேர் யோகமே அடைஞ்சிருக்காங்க. எனக்கு கடகராசிக்காரங்க என்ன என் சேனலுக்கு நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்து நம்மளுடைய சேனலுக்கு ஞாபகம் தான் கடகராசிக்காரங்க தான்.
அஷ்டம சனியை பத்தி தெளிவா வீடியோ கொடுத்தேன், நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அப்ப இனிமே பாருங்க, தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க உங்களுக்கு. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆகிறனால சொல்றேன். தொழில் ரீதியா நல்ல ஒரு கடன் வாங்கியாச்சும் நீங்க பிசினஸ் பண்ணணும், அந்த யோகம் உங்களுக்கு வரப்போகுது. அப்ப பிசினஸ் அந்த விஷயம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தமா மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். கல்வியிலே நீங்க தைரியமா பெண்கள்லாம் பாருங்க, மெயினா பெண்கள் ஆண்கள் நிறைய பேர் பெற்றோருக்கு நல்ல பேர் எடுப்பாங்க பாருங்க. ஆனா கண்டிப்பாக யாருக்காச்சும் அரசாங்க வேலை கிடைக்க போகுது. இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்களுக்கு சொல்றேன், கடக லக்னம் கடக ராசிக்காரங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா அரசு வேலை நீங்க பார்க்கணும். ஒரு யூனிஃபார்ம் ஆச்சும் நீங்க போடுங்கிற அமைப்பை காட்டுறாரு. அப்ப இவங்களுக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். எங்கே போய் நீங்க லோன் சாங்ஷன் பண்ணாலும் சரி, உடனே கடன் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில டாக்குமெண்ட்ல பிரச்சனை சரியாகும், உடனே கடன் லோன் சாங்ஷன் ஆகும், வெளிநாடு வெளியூர் போவீங்க, வேலை மாற்றம் நிறைய பேர் கிடைக்கும், அது நிம்மதியான ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க, ப்ரொமோஷனை பார்க்க போறீங்க. கடக லக்ன கடக ராசிக்காரங்க திருமணத்துல இனிமே கலகம் இல்லாம நிம்மதி இல்லாம சுகமா இருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, அதனால இனிமே நல்ல விஷயத்த அவர் கொடுக்க போறாரு. அப்ப திருமணத்துல பிரச்சனை இல்லை, வம்பு வழக்கு இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிருங்க, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அரசியல் தொடர்பு பயங்கரமா இருக்கும் பாருங்க, அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க எல்லாமே லாபத்தை பார்ப்பாங்க. கமிஷன் ஏஜென்சி, உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்க, கலை சம்பந்தமா ஃபீல்டில் உள்ளவங்க, இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறவங்க எல்லாமே பாருங்க நம்ம நல்லா ஒரு வெற்றிகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்னா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய நிறைய பேர் நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு இந்த மெயினான கேள்வின்னா லாட்ரி யோகம். கடகராசி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றவங்க இந்த சுக்கிர பெயர்ச்சிக்குள்ள முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா யோகம் இருக்கு. நான் சொல்லிட்டேன், அஞ்சுங்கிறது உழைப்பு இல்லாத காசு வருமானம். அந்த இடத்துல சுக்கிர பகவான் இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கறனால அங்க எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் கிடைக்க போகுது லாட்ரி சம்பந்தமாக. கண்டிப்பா இதை பயன்படுத்துங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி கண்டிப்பா உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடும். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொதுவா புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தா எதுவுமே பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க. பொறுமையான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு அமைதியான கேரக்டரா இருப்பாரு. எதுவுமே அடாவடி பண்ண மாட்டாரு. ஆனா ஒரு விஷயத்த பிளான் பண்ணி இறங்கிட்டாரா அந்த விஷயத்த கண்டிப்பா முடிச்சிடுவார். இவருக்கு எப்போதுமே எதிரி, பகை, போட்டி, போராட்டம், கலகம் இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டே இருப்பாரு பாருங்க. இனிமே இந்த பிரச்சனை இருக்காது. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் கடன் பிரச்சனை முடிப்பீங்க, எந்த ஒரு போட்டி போராட்டம் இருக்காது, ஆஹ் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறையும், எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். இனிமே எதிர்காலத்துல நல்ல ஒரு வா ஒரு க படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குற நேரமா கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, இந்த பிசினஸ் தான் சூப்பரா இருக்குங்க. இந்த தொழில உள்ள பாருங்க நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே ஆசைகள் நிறைய இருக்கும் பாருங்க. உங்கள்கிட்ட நிறைய மனசுக்குள்ள ஆசை வச்சிருப்பாங்க. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும். உங்க ஆசை எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். தொழிலை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க அவங்க. அப்ப நல்லா தொழில் பண்ணணும், நல்ல ஒரு கௌரவமா இருக்கணும், நல்லா அந்தஸ்தா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய தொழில்னா பாருங்க, இனிமேல் லாபம் சூப்பரா இருக்கும் பாருங்க. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் தொழில நல்லா லாபம் கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க. அஷ்டம சனி எல்லாம் பயமுறுதான், பயப்படாதீங்க. இனிமேல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். உங்களுக்கு நிறைய நல்ல பலன் கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. குழந்தை பாக்கிய நிறைவு கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியா இருப்பீங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பழங்க. ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க. பூசத்தனத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் தொழில் ரீதியாக இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பயக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே பாருங்க எதிர்பாராத ஒரு திடீர் வருமானம் கிடைக்க போகுது. இடம் சம்பந்தமா வரப்போகுது, பூமி சம்பந்தமா கிடைக்க போகுது. எப்படி ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க, ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. இனிமே பாருங்க வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சரியா சரியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, இந்த யோகம் கண்டிப்பா வந்துடும். உங்க குடும்பத்துல ஒரு குழந்தைகளுக்கு ஒரு சுப செலவு நடக்க போகுது, சுப காரியங்கள் நடக்க போகுது. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான ஒரு பாதையில பயணிக்க போறீங்க. மெயினா கமிஷன் வேலையெல்லாம் சூப்பரா இருக்கும். எழுத்து கணித சம்பந்தம் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டர், கணக்கர், எழுத்தர், ப்ரெஸ்ல வேலை பார்க்குறவங்க, இவெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஐடிஎஃப்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் இனிமே கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் செல்லும் மெயினா செல்போன் சம்பந்தமா தொழில் பண்றவங்களாம் பாருங்க நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.